எஸ் ஆர் இப்ராஹிம், நீங்க எப்படி பாக்குறீங்க ரெண்டு பேருடைய இந்த பேச்சை?
முதல்ல ஸ்ரீகாந்த் அவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, நாலு பேரை கொண்டோடனே இந்திய நாட்டு பிரதமர் ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பை கொண்டு நேரடியாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் எல்லாம் மீட்டு விட்டார்.
இல்ல இல்ல இல்ல, தனிப்பட்ட தாக்குதல் வேணாம் இப்ராஹிம். இப்ராஹிம் இப்ராஹிம் இப்ராஹிம், கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும், தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம்.
நீங்க பேசலன்னா நான் பேச விட மாட்டேன். நீங்க பேச
உங்க கட்சி தலைவரோட சைஸ் எல்லாம் மெஷர் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்களா? எதுக்கு என்ன கண்டென்ட் பேசணுங்கிறது
கார்னேஷ் இருங்க, கார்னேஷ் இப்ராஹிம் இப்ராஹிம் இப்ராஹிம், கேள்வி நேரத்துக்கு ஒரு கண்ணியம் இருக்கு, கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும்.
உங்க
இல்ல கார்னேஷ் இப்ராஹிம்,
வயநாட்டுக்கு ஏழு முறை போறாரு.
பேச விட மாட்டேன்.
உங்க தலைவரை கண்டிக்க உங்களுக்கு எல்லாம் துப்புல வந்து மார்பளவு பத்தி பேசுறீங்க.
இல்ல இல்ல கார்னேஷ் கார்னேஷ் தவறா பேசாதீங்க. இல்ல இல்ல, கேள்வி நேரத்துக்கு ஒரு கண்ணியம் இருக்கு, விருந்தினர்கள் கண்ணியத்தை பாதுகாக்கணும். கேள்வி நேரத்துக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கு. இப்ராஹிம், ஸ்ரீகாந்த், இல்ல இல்ல, திராணி வார்த்தை எல்லாம் வேணாம். இல்ல இல்ல, ஸ்ரீ இப்ராஹிம் இப்ராஹிம் வெயிட் வெயிட் இப்ராஹிம் இப்ராஹிம் ஒரு நிமிஷம் நிதானமா இருங்க. இப்ராஹிம் ஒரு நிமிஷம் நிதானம். இல்ல ஒரே நிமிஷம் இருங்க இருங்க இப்ராஹிம். இல்ல இல்ல, இந்த இடத்துல எனக்கு ரோல் ரொம்ப முக்கியம். இல்ல இல்ல, ரொம்ப முக்கியம், இருங்க. வெயிட் வெயிட் இப்ராஹிம் இப்ராஹிம் ஒரே நிமிஷம் இருங்க. இல்ல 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 இல்ல, கேள்வி நேரத்துக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கு, அந்த கண்ணியத்தை எல்லா விருந்தினர்களும் ஃபாலோ பண்ணணும்.
திராணின்ற வார்த்தை வந்து இது வந்து கண்ணியமிகு வார்த்தை தாங்க, இது ஒரு தவறான வார்த்தை
இல்ல இல்ல, ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் அமைதியா இருங்க. ஒரு நிமிடம் ஒரு நிமிடம். கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளலாம். கருத்தியல் ரீதியா டேட்டா வைஸா நம்ம எவ்வளவு எட்ஜுக்கு வேணா போய் நம்ம விவாதிக்கலாம், அதை மட்டும் வச்சுக்கலாம். இல்ல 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 இப்ராஹிம், இல்ல இல்ல, நம்ம கருத்தியலை கருத்தியலால் எதிர்கொள்ளலாம். டேட்டாவோட எவ்வளவு எட்ஜுக்கு வேணா போய் விவாதிக்கலாம். அதை கேள்வி நேரம் அனுமதிக்கும். தனி மனித தாக்குதல் வேண்டாம். தொடருங்க.
தனி மனித தாக்குதலே பண்ணல ரீகன். ஐம்பத்தாறு இன்ச்சுன்னு இவங்க தான் சொன்னாங்க ரீகன், அதை வச்சுதான் நான் பேசுறோம். இவங்க தான் வந்து தெய்வீக பிறவின்னு சொன்னாங்க ரீகன், அதை வச்சுதான் பேசுறோம். நான் டென்ஷன்ல ஆகல. நான் இப்பயுமே சிரித்த முகத்துடன் சொல்கிறேன், ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு திராணியும் தெம்பும் நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் தெரிந்தால் எழுபத்தி ஐந்து ஆண்டு கால சுதந்திர இந்தியாவுல மணிப்பூர் சம்பவம் போல ஒரு முன்னூறு தேவாலயங்கள் எரிக்கப்பட்ட சம்பவம், அதுவும் அதுல இருக்கக்கூடிய முதலமைச்சரே தலையிட்டு இருக்கிறாருன்னு காங்கிரஸ் உடைய ஆட்சி காலத்துல காட்டு சொல்லுங்க. நான் இப்பவே இந்த இடத்துல இருந்து வாக் அவுட் பண்றேன். இந்த திராணியும் தெம்பும் இருந்தால் பகிரங்கமா சவால் விடுறேன். அது மாதிரி ஒரு சம்பவத்தை காங்கிரஸ் கட்சி தன்னுடைய ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட பதினாறாயிரம் துப்பாக்கிகள் காணாம போயிருக்கு.
மணிப்பூர் கலவரத்துக்கு காரணம் காங்கிரஸ் தான்.
ஆறாயிரத்தி ஐநூறு எஃப் ஒரு நிமிஷம் இருங்க சார், நான் கேள்வி கேட்டு முடிச்சிடறேன் சார், பதில் சொல்லிடுறேன் சார்.
மியான்மர்ல இருந்து மியான்மர்ல இருந்து அனுமதி இல்லாத அந்நியர்களை கொண்டு வந்து நீங்க தான் குடியேற்றுனீங்க.
சார் கேள்வி கேட்டுறேன், என்னை கேள்வி கேட்க விடுங்க ஸ்ரீகாந்த் சார், பதறாதீங்க
என்னால இப்பவே என்னால இப்பவே
ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் ஒரு நிமிஷம் இருங்க.
ஸ்ரீகாந்த் சார்,
மீடியாக்காரருக்கு அனுப்ப முடியும்.
ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் உங்களுடைய நேரத்தில் அவர் குறுக்கிடுறப்போ நான் தடுத்தேன்.
பதறாதீங்க ஸ்ரீகாந்த் சார், பதறாதீங்க, முடிங்க கேள்வி.
நான் வரேன், நான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன்.
நான் நான்
நான் ஸ்ரீகாந்த் வரேன், இருங்க.
இல்ல அவர் என்ன கேக்குறாரு,
நான் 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 கேட்க முடிங்க.
இல்ல இல்ல இருங்க இருங்க.
ஆதாரம் கேட்கிறாரு, நான் தரேங்கிறேன்.
ஆறாயிரத்தி ஐநூறு எஃப்ஐஆர்கள்
அவர் கேக்குறாரு, ஆதாரம் இருந்தா
சரி இருங்க இருங்க
ஆறாயிரத்தி ஐநூறு
கொடுங்கிறாரு.
ஸ்ரீகாந்த், ஸ்ரீகாந்த் வெயிட்.
இல்ல அதுதான் அதுதான் ஒரு நிமிஷம் இருங்க, முடிச்சிடுறேன். அவருக்கு டைம் கொடுங்க ரீகன், அவருக்கு டைம் கொடுங்க. ஆறாயிரத்தி ஐநூறு எஃப்ஐஆர்கள் ஒரே மாநிலத்தில், சரியா? இன்றைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு எக்ஸ் ஆர்மி ஆபீசர் கொல்லப்பட்டிருக்கிறார், ஒரு ஒன்பதாம் தேதி அன்றைக்கு. இந்த இது போல ஒரு சம்பவத்தை டோட்டல் லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ கிட்டத்தட்ட முன்னூறு தேவாலயங்கள், பதினாறாயிரம் அம்யூனிஷன் திருடப்பட்டிருக்கிறது, ஆறாயிரத்தி ஐநூறு எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யப்பட்டோம். இன்றைக்கு வரைக்கும் இந்திய நாட்டு பிரதமர் நேரடியாக அந்த மாநிலத்துக்கு சென்று மக்களிடத்துல பேச உள்ள இது போல ஒரு சம்பவத்தை காங்கிரஸ் கட்சியில ஒரு இடத்தை காட்டுங்க இப்படி நடந்துச்சுன்னு நான் இந்த இடத்துல வாக் அவுட் பண்றேன். இது பகிரங்க சவால், பிஜேபிக்கும் சரி, அமர்ந்திருக்க ஸ்ரீகாந்துக்கும் சரி. பதில் ஒரு டைம் கொடுங்க, பதில் சொல்லுங்க.
ஸ்ரீகாந்த் உங்களுக்கு உங்களுக்கான நேரடி கேள்வியை கேட்கிறார்.
அதாவது நம்ம என்ன தலை பேசுறீங்க, உங்க தலைப்பை ஒட்டி நீங்க டேட்டா கேட்டீங்க, அவர் தலைப்பை ஒட்டின டேட்டா முதல்ல பேசுறாரா?
கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில், கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில். உங்களுக்கு தலைப்பு நான் கேள்வி, நீங்க கேட்ட கேள்வி நீங்க தான் பேசுனீங்கல்ல, திராணி, தெம்பு, திராணி, தைரியம் இதெல்லாம் பேசுனீங்கல்ல, பதில் சொல்லுங்க.
ரெண்டாவது, இதுக்கான பதில் நம்ம தனியா பேசினா கூட பரவாயில்ல. மணிப்பூர் கலவரத்தை தூண்டியது காங்கிரஸ். மியான்மரிலிருந்து ஒரு தீவிரவாதியை ப சிதம்பரம் அழைத்து கொண்டு வந்து ஒரு ஒரு அங்க ஒரு குடியேற்றம்
ஏங்க நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நான் கேட்ட கேள்விக்கு
இல்ல இல்ல இல்ல
நடத்துறாரு.
பதில் பதில் இல்லைன்னா
இல்ல
அவர் யார
விட்டுருங்க.
இல்ல இல்ல
குடிய அவர்
ரீகன் கட் பண்ணுங்க,
இது இந்த குற்றச்சாட்டுக்கான
ஹோம் மினிஸ்டர் அப்ப அவர் ஹோம்
ரீகன் கட் பண்ணலாம், அவருக்கு
விளக்கம் சொல்லணும்
மினிஸ்டராக
பதில் இல்ல.
ஸ்ரீகாந்த்.
இருக்கும்போது இதுக்கான பாருங்க,
பதில் இல்லைன்னா என்னோட நேரம் நான் பேசுறேன்.
இப்ராஹிம் இப்ராஹிம்
பதில் கேட்டா பதில் கேளுங்க,
பதில் இல்லைன்னா நான்
ஸ்ரீகாந்த்
பதில் கேக்குறீங்க சொன்னா எது
பேசுறேன்.
ஒவ்வொருத்தவங்களா பேசுங்க,
கத்துறீங்க? பதில் கேக்குறீங்க,
பதில்
தயவு செய்து
அதுக்கான
இல்லைன்னா நான் பேசுறேன்.
ஒவ்வொருத்தவங்களா பேசுங்க.
பொறுமை இருக்கா?
மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஒரே நேரத்துல மூணு பேர் பேசினா மக்கள்கிட்ட மெசேஜ் போகாது.
பதில் கேக்குறீங்க சொல்றத பொறுமையா கேளுங்க.
முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க.
ரீகன் ரீகன்
பதில் கேக்குறாரு சொன்னா கத்திக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
ஒவ்வொருத்தவங்களா பேசுங்க பேசுங்க.
ப சிதம்பரம் ஒரு தீவிரவாதியை கொண்டாந்து குடியேற்றி இருக்காரு ஹோம் மினிஸ்டரா இருக்கப்ப.
ரீகன்
அவன் தான் ஒரு தீவிரவாத
ரீகன் முடிஞ்சிருச்சா?
ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த்
முடிஞ்சிருச்சா?
இயக்கத்தை ஆரம்பிச்சு
ரீகன் இது
தவறான கருத்தை சொல்றீங்க.
இன்னைக்கு வரைக்கும் சண்டை போடுறான்.
என்னுடைய நேரம்,
ஒரு முன்னாள்
புரியுதா?
என்னுடைய ரீகன் இது என்னுடைய நேரம்.
உள்துறை அமைச்சராக இருந்தவர்,
பாருங்க, பதில் கேக்குறீங்க சொல்ல
ரீகன்
நிதியமைச்சராக இருந்தவர் தீவிரவாதியை ஒரு நாட்டுக்குள்ள கொண்டு வந்தார் சொல்றதுக்கான ஆதாரம் உங்கள்கிட்ட என்ன இருக்கு?
பொறுமை இருக்கா?
அவர் கொண்டு வரும்போது மோடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
அது கேட்கறதுக்கு பொறுமை இருக்கா? நான் கூட கூட பேசிட்டு இருந்தா நான் என்ன சொல்ல முடியும்?
இல்ல இல்ல ஒரே நிமிஷம். ஒரு ஒரு நாட்டினுடைய முன்னாள் நிதியமைச்சர் உள்துறை அமைச்சர் மேல நீங்க விமர்சனம் வைக்கிறீங்க. அவர் உள்ள கொண்டு வரப்போ ஆட்சியில இருக்கக்கூடிய பாஜக என்ன பண்ணுச்சு?
ஆமா,
ஸ்ரீகாந்த் உங்களுக்கு தான்.
அதாவது என்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்கு. ப சிதம்பரமும் அந்த தீ அந்த தீ இப்ப இருக்க அந்த தீவிரவாத குழுவை நடத்துறவரும் அவர் தான் மியான்மர்ல இருந்து கூட்டிட்டு வந்திருக்காரு.
ஏங்க நான் கேட்ட கேள்விக்கும் இதுக்கும்
போட்டோ வீடியோ ஆதாரத்தை
இல்ல இல்ல
ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
பதில் சொன்னா அமைதியா கேளுங்க.
முன்னாள்
இதுக்கு இல்ல ஆட்சி
இப்ராஹிம்,
முன்னாள் நிதியமைச்சர்
ஸ்ரீகாந்த்,
ஆதாரம் கேக்குறீங்க,
அவர்களை அவருடைய
இதுக்கான ஆட்சி உங்ககிட்ட இருக்கு.
நான் இதை இப்ப அனுப்புறேன், ரீகனுக்கு
மரியாதை குறைவு நடத்துறது
ஸ்ரீகாந்த் ஒரே
அனுப்புறேன்.
என்பது
நிமிஷம் இருங்க
நான்
இதை ஏத்துக்க முடியாது.
ஸ்ரீகாந்த்.
இப்ப ரீகனுக்கு அனுப்புறேன், நீங்க பாருங்க.
இப்ராஹிம், எஸ் ஆர் இப்ராஹிம் காத்துருங்க.
இல்ல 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 நான் சொல்றேன் கேளுங்க.
நான் இப்ப உங்களுக்கு நெறியாளருக்கு நான் அனுப்பி வைக்கிறேன், போட்டோ வீடியோ ஆதாரம் அனுப்புறேன்.
இல்ல எனக்கு அனுப்ப வேணாம், காவல்துறைக்கு அனுப்பலாம்ல, நீதிமன்றத்துக்கு அனுப்பலாம்ல,
ஏங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் உங்க
ஆமா,
ஸ்டேட் கவர்மெண்ட் உங்கள்கிட்ட இருக்குல்ல.
கையில இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்க கையில இருக்கு, மாநில உள்துறை இருக்கு, ராணுவம் இருக்கு, எல்லாம்.
இங்க பாருங்க, இத நான் சொல்லல, மணிப்பூரோட முதல்வர் சொல்லி இருக்கிறார் போட்டோ ஆதாரத்தோட.
ஏங்க உங்களுக்கு
தூங்கிட்டு இருந்தாங்களா?
முடிச்சு ஒரு நிமிஷம் இருங்க. நான் என்ன கேக்குறேன் ஸ்ரீகாந்த் சார், உங்களிடம் உளவுத்துறை இருக்கு,
அதாவது நம்ம இப்ப நீங்க இந்த நெறியாளரா நீங்க நடத்துற விமர்சனம்
அமித்ஷா தூங்கிட்டு இருக்காரா?
உங்களிடம் sir Srikanth sir Srikanth sir Srikanth
காங்கிரசின் தோல்வி பத்தியா மணிப்பூர் பத்தியா?
இல்ல நீங்க தான் இப்ரா நீங்க தான் ஸ்ரீகாந்த் அதை கொண்டு
எனக்கு அதை சொல்லுங்க. இப்ப
என்ன நடத்துறீங்க?
வரீங்க. நீங்க நீங்க சொன்னதுதான்.
மணிப்பூர் இவர்
ரீகன்
இல்ல இல்ல ஒரே நிமிஷம்
பேசுறாருங்க,
ரீகன் என்னுடைய
இருங்களேன்.
ஐம்பத்தாறு இன்ச்சு மணிப்பூருக்கு போனது.
நேரம் ரீகன் இது. ரீகன் என்னுடைய நேரம் ரீகன் இது.
காங்கிரஸ்க்கு பேச துப்பு இல்ல, திராணி இல்ல,
ரீகன்
திரும்பவும் நீங்களும் அதே
அதனால அவங்க என்ன சொல்றாங்க,
ரீகன் இல்ல
இல்ல
மணிப்பூருக்கு போய் ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு
திராணிய பத்தி நீங்க எல்லாம் பேச பேசலாமாங்க?
ஸ்ரீகாந்த், ஸ்ரீகாந்த்
திராணி பத்தி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல திராணி இல்ல, வக்கு இல்ல, நீங்க பேசலாமா?
இல்ல, தனிப்பட்ட
இல்ல தெரியாம கேக்குறேன்.
ஏங்க ஏன்
நான்
தாக்குதல் வேண்டாம்,
இப்படி கேவலமா
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
மக்கள் பார்த்துக்கிட்டு
பதில் சொல்ல
தோக்குறீங்கன்னு கேக்குறாங்க.
இருக்கிறாங்க.
முடிஞ்சா உங்களால?
முடிஞ்சா பதில் சொல்லுங்க.
பதில் சொல்ல முடிஞ்சா உங்களால?
காங்கிரஸ் ஏன் கேவலமா தோக்குதுங்கிறதுக்கு பதில் சொல்லுங்க.
ஏங்க உங்க கையில நான் எண்பத்தி நாலுல நாலு சீட்டு வச்சிருந்த கட்சி நீங்க.
இல்ல மக்கள் கேள்வி ஒரே நிமிஷம் இருங்க, ரெண்டு பேரும் இருங்க. இல்ல ஒரு மணி நேரம் ஒரே நிமிஷம் இருங்க.
எண்பத்தி நாலுல நாலு சீட்டு வச்சிருந்த கட்சி நீங்க, மறந்துடாதீங்க.
எஸ் ஆர் இப்ராஹிம், எஸ் ஆர் இப்ராஹிம் காத்திருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. மக்களுக்கு நாம ஒரு மணி நேரத்தை கொடுக்குறோம், மக்கள் நம்ம நிகழ்ச்சியை பார்க்கறாங்க. தனிப்பட்ட ரீதியிலான தாக்குதல் வேண்டாம், ஆதாரங்களுடைய அடிப்படையை பேசலாம்னு சொல்லியிருக்கீங்க.
நான் பேசவே இல்லை ரீகன்.
ஒரே நிமிஷம் இருங்களேன், காத்திருங்க.
ரீகன் ஒரு நிமிஷம் இருங்க. அவரு ஒரு நிமிஷம் இருங்க. எனக்கு ரீகன் ரீகன் என்னை பேச விடுங்க. என்னோட நேரம் இது. என்னோட நேரத்துல ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு அவர் கடைசி வரைக்கும் பதில் சொல்லல. ப சிதம்பரம் குறித்து அவர் ஒரு அவதூறு பரப்புறாரு. அவர் கையில தான் இன்றைக்கு தேசிய புலனாய்வு முகமே இருக்கு. இன்றைக்கு எல்லா துறைகளும் அவர்களிடம் இருக்கு. நேரடியா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம். அது குறித்து விட்டு விட்டு விவாத மேடையில உட்காந்துட்டு இன்னைக்கு சும்மா ஒரு போற போக்குல ஒரு கருத்தை பதிவு செஞ்சுட்டு போறதுல ஒரு அர்த்தம் இல்ல. உண்மையா உங்கள்ட்ட ஆதாரம் இருந்தா நேரடியா போய் நடவடிக்கை எடுங்க. அதை விட்டுட்டு பத்தாண்டு பத்து ஆண்டு கால ஆட்சியில நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்படி ஒரு ஆதாரம் இருக்குன்றீங்கல்ல, ஏன் இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? இதானே கேட்கிறோம். சரி, இதை விட்டுருங்க.
மணிப்பூர் முதல்வர் மணிப்பூர் முதல்வர் சமீபத்துல பிரஸ் கான்பரன்ஸ்ல இதை வெளியிட்டு இருக்காரு.
இது இதெல்லாம் ஒரு சப்ஜெக்ட் இல்ல. மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா
ஸ்ரீகாந்த்,
விரைவில் நடவடிக்கை வரும்.
சார் சார் என்னுடைய நேரத்துல பேச சொல்லுங்க ரீகன்.
காங்கிரஸ் இன்னும் என்னென்னலாம் அசிங்கம் பண்ணிச்சுன்னு ஒன்னொன்னா வெளியில வரும், கவலைப்படாதீங்க.
நீங்க தொகுப்பாளர், நீங்க தான் தடுக்கணும்.
இப்ப நீங்க தோத்ததுக்கான காரணம் சொல்லுங்க, எல்லாம்
அவர் பேசிக்கிட்டே
ஸ்ரீகாந்த்,
ஆர்வமா இருக்காங்க.
இருக்காரு.
ஸ்ரீகாந்த்
அவருடைய நேரம்னா நான் அவரோட சொற்பொழிவுனா நாங்க அமைதியா உட்கார்ந்து கேட்கறதுக்கு இல்ல.
சரி இருங்க. இல்ல எஸ் ஆர் இப்ராஹிம் பயாஸ்டாலாம் யாரும் இல்ல, நீங்க நேரடியாக அவர்கிட்ட கேள்வி கேட்டதுனால தான் ஸ்ரீகாந்த் போ.
பயாஸ் நான் சொல்லவே இல்லையே, நான் பயாஸ்ன்னு சொல்லவே இல்லையே ரீகன், நான் பயாஸ்ன்னு சொல்லல.
சரி ஓகே இருங்க, விவாதத்தினுடைய மைய கருத்துக்கு வாங்க. இப்ராஹிம், விவாதத்தோட மையத்துக்கு வாங்க, விவாதத்தோட மையத்துக்கு வந்துடலாம்.
அதாவது மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவை பொறுத்தளவுக்கு மகாராஷ்டிராவை பொறுத்தளவுக்கு நாமெல்லாம் தெரியும், அந்த ஏற்பட்ட தாவடே அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கோடி ரூபாய்க்கு மேலாக பண விநியோகம் செய்திருக்கிறார் என்று அப்படி ஒரு கருத்தங்க நிலவுப்பட்டுச்சு.
ஆ ம்
அதை தாண்டி இந்த சிவ சிவப்பூர் டோல்கேட் கிட்ட வண்டியில வச்சு அந்த அங்க இருக்கக்கூடிய அஞ்சு கோடி ரூபாய் வண்டியில இருந்தே பணத்தை விநியோகத்தை அந்த இடத்துல கையும் களவுமாக அங்க இருக்கக்கூடிய போலீஸ், மகாராஷ்டிரா போலீஸ் பிடிச்சிருக்கு. இதை தாண்டி சஞ்சய் ராவத் அவர்கள் பதினஞ்சு கோடி ரூபாய் ஏக்நாத் ஷிண்டே எம்எல்ஏ அவர்கள் பண விநியோகம் செய்து.
ரீகன், அந்த பணத்தை காட்டுறாங்களான்னு கேளுங்க.
ஐயோ ஐயோ சார் சார் பொறுமையா இருங்க சார்.
ஸ்ரீகாந்த் இருங்க. ஸ்ரீகாந்த்
ஏன் சார் குதிச்சுக்கிட்டே இருக்கீங்க இருக்கீங்க சார்?
இல்ல இல்ல பணம் பணம் பிடிபட்டது வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஒரு பொறுமையா இருந்தீங்க பேசுங்க சார். ஒரு வயது ஒரு மூர்த்த தலைவர் நீங்க, நீங்க இப்படி எல்லாம் பேசலாமா?
ஒரு செய்தி இருக்குங்கிறார், ஒரு செய்தி இருக்குங்கிறார்.
பேச விடுங்க.
புரளி பேசக்கூடாது.
இங்க பாருங்க, நீங்க இல்ல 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 பொறுமையா
நீங்க நீங்க டேட்டா கேட்டீங்க, தவறான டேட்டா தரக்கூடாது.
இல்ல ஸ்ரீகாந்த், ஸ்ரீகாந்த் ஒரே நிமிஷம்
நீங்க
மாட்டினது ரெண்டாயிரத்தி
இருங்களேன்.
தவறான டேட்டா எல்லாம் கொடுக்கல.
ஐநூறு ரூபாய்.
இல்ல ஸ்ரீகாந்த் ஒரு நிமிஷம் இருங்க.
ஆதாரத்தோடு நான் ஆதாரத்தை டேட்டாவோட காட்டிட்டேன்னா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? நான் ஆதார டேட்டாவோட காட்டுறேன், எந்த பேப்பர்ல பப்ளிஷ் ஆச்சுன்னு காட்டுறேன். நீங்க அதுக்கு பதில் சொல்ல தயாரா? சும்மா வாய் பேசாதீங்க ஸ்ரீகாந்த் சார். நான் உங்களுடைய எல்லா பேட்டியும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். ஏதாவது ஒண்ணு பேசுனீங்கன்னா எதிர்கருத்து இருந்தா எதிர்கருத்து வைங்க. ஆனா அதை விட்டுட்டு மைய கருத்தை விட்டுட்டு எங்கேயாவது சுத்தி விடாதீங்க. நான் கேட்கக்கூடிய கேள்வி இதெல்லாம் விட்டுருங்க. இதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய பிராக்ஷன் அவங்க வந்து மாஜி லடுக்கி பகன் யோஜனான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க. அந்த திட்டத்துல ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அந்த தேர்தலுக்கான அந்த அந்த திட்டம் அறிவிக்கப்படுகிறது. அந்த தேதி தொடங்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்படுகிறது. இந்த தேதி அறிவிக்கப்பட்ட ரெண்டு நாள்ல இந்த திட்டத்தை அறிவிக்கப்படுகிறது. ரெண்டு கோடி முப்பத்தி நாலு லட்சம் பேர் பயனாளி ஆகுறாங்க. அதுல ஐம்பது சதவீதம் பேர் பெண் வாக்காளர்கள். இது ஒரு ஃபேக்ஷன் அங்க மகாராஷ்டிரால அவர்கள் வெற்றி பெற்றதுக்கு. இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். நந்தேதுன்ற ஒரு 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 தொகுதியில எங்களுடைய எம்பி அவர்கள் காங்கிரஸ் எம்பி வெற்றி பெற்றுக்கிறாங்க. ஆனா அந்த எம்பியோட பேர் சாவன் ரவீந்திர வசந்தராவ். அதோடைய தொகுதியில ஆறு தொகுதியிலையுமே நேரடியா பாஜக வின் பண்ணிருக்கு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த நாலு மாத காலகட்டங்கள் இருக்குல்ல, இந்த தேர்தல் என்பது ஹரியானா தேர்தலோட நடந்திருக்க வேண்டிய தேர்தல். இந்த தேர்தலை இவங்க நாடாளுமன்றத்தை தாண்டி தள்ளி வச்சுட்டாங்க. இது ஏன் தள்ளி வச்சாங்க, இதுக்கான என்ன பிராக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பக்கம் இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த இலவச தொகை இருக்குல்ல, இவங்க சொல்லுவாங்களே ரெவடி கல்ச்சர், ரெவடி கல்ச்சர்னு சொல்லுவாங்கல்ல, இலவசங்களை எல்லாம் பிச்சை காசுகள்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கருத்துக்களுக்கு எதிராக இருப்பவர்களை இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பதாகவும், வெற்றி பெற்றதுக்கு பின்பாக ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் கொடுப்பேன் என்று ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் கூறினார். இது ஒரு பிராக்ஷன் இங்க இருக்கக்கூடிய மகாராஷ்டிரால வெற்றி பெற்றது. இன்னொரு பிராக்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த செப்டம்பர் மாசத்துல இருந்து இவர்கள் தான் சொன்னாங்களே டெம்போ டெம்போவா பணம் கொண்டு வருவாங்க அப்படின்னு இந்திய நாட்டு பிரதமர் கூட அதானி குறித்து ஒரு கருத்து எடுத்து வச்சிருந்தார். நான் எங்களுடைய கேள்வி என்பது, செப்டம்பர் மாசத்துல கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூறு மெகாவாட் அதானி அவர்களுக்கு ஒப்பந்தமாக வழங்கப்பட்டது. இருநூத்தி நாற்பத்தி நாலு ஏக்கர் உப்பள நிலங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே செப்டம்பர் மாசம் நூத்தி இருபத்தி நாலு ஏக்கர் குப்பை கிடங்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி தொடர்ந்து செப்டம்பர் மாசத்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே தொடர்ந்து அதானிக்கு மட்டும் என்ன காரணத்தினால நீங்க எல்லா ஒப்பந்தத்தையும் கொடுத்தீங்க, என்னத்தை பெற்றுக்கொள்வதற்காக கொடுத்தீங்க? அப்ப மகாராஷ்டிரால என்ன பிராக்ஷன், பணநாயகமா ஜனநாயகமா என்பதை தெல்ல தெளிவா இந்த இடம் காட்டுது.
பேசலாம். நீங்க கார்னேஷ் கேக்குறீங்க, நான் வரேன். கார்னேஷ் குறுக்கிடுறார்.
இல்ல இன்னும் இன்னொரு பாயிண்ட் இன்னொரு பாயிண்ட் மட்டும் அடிஷனலா ஆட் பண்ணிடுறேன். இதுல இன்னொரு பாயிண்ட் உள்ள
காத்துருங்க காத்துருங்க கார்னேஷ்,
மக்களவையில
புரிஞ்சுக்கங்க.
கார்னேஷ் காத்து.
ஒரு லட்சம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் மகளிருக்கு தரேன்னு சொன்னீங்களா இல்லையா?
நாடாளுமன்றத்துல
அது என்ன டிராக்ஷன்?
ஐயோ ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க சார், பேச விடுங்க சார்.
மாசம் எட்டாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னீங்கல்ல, சொல்லியே தோத்து தானே போனீங்க.
சார் ஏன் சார் நீங்க நடுவுல நடுவுல நீங்க உங்களை பேசவே விட மாட்டேன் சார். நான் அடுத்து நான் பகிரங்கமா சொல்றேன், நான் பேசும்போது நீங்க குறுக்க பேசுனீங்கன்னா அடுத்த சுற்றுக்கு உங்களை பேசவே விட மாட்டேன். நான் நான் பேசும்போது நீங்க குறுக்க பேசாதீங்க.
ஏன் கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இப்ப டேட்டா தானே பேசிட்டு இருக்கேன்.
நீங்க எட்டாயிரம் ரூபாய் மாசம் தரேன்னு சொன்னீங்களா இல்லையா இந்தியா முழுமைக்கும்?
ஏங்க நான் கேட்டு நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன்ல. நாங்க ஆட்சிக்கு வரல, நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்கல்ல. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க ஆட்சிக்கு வந்ததெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டீங்களா?
அதான் நீங்க சொல்லுவீங்க, நாங்க சொல்லக்கூடாதா?
நீங்க எங்க எங்க இங்க இங்க பாருங்க.
நீங்க சொல்லுவீங்க, நாங்க சொல்லக்கூடாதா?
நீங்க கொடுத்தீங்க,
இல்ல ஒரு ஒரு நிமிஷம் கேளுங்க. பைக் இலவசமா ஹரியானால தரேன்னு சொன்னது யாரு?
கொடுத்தீங்க,
பைக்ல ஹரியானால தரேன்னு சொன்னது யாரு?
குடுக்கிற மாதிரி கொடுத்தீங்க.
இலவசங்களுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தது யாரு?
ஹலோ, ஏங்க நாங்க ஆட்சியில இருந்தா கொடுக்குறோம், நீங்க
ஆட்சியில
உச்ச
வரவே போறது இல்லை.
இருந்துகிட்டு
இனிமே
நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தது
தேர்தலை
உங்களால வரவும் முடியாது,
யாரு?
தள்ளி வச்சு கொடுத்தீங்க
கொடுக்கவும் முடியாது.
பதில் சொல்லுங்க. கேள்வி கேட்டீங்கல்ல, கேள்வி கேட்டீங்கல்ல, ரெவடி கல்ச்சர்னு சொன்னது யாரு?
சார். நீங்க கொடுத்தீங்க, அவங்க வெறுமனே சொன்னாங்க, அவ்வளவுதான்.
இலவசங்களை எல்லாம் கொடுத்து இலவசங்களை எல்லாம் கொடுத்து மக்களை
ஏங்க
ஆமா,
விலைக்கு வாங்குறாரு இந்திய நாட்டு பிரதமர் பேசினாரா இல்லையா? அப்புறம் ஏன் இலவசங்களை கொடுக்குறீங்க? ஏன் நேரடியா மக்கள் இடத்துல போயிட்டு வாக்கு வங்கியில பெற வேண்டியதானே?
பதில் சொல்லுங்க.
ஏன்னா நீங்க எல்லாம் குடுக்குறீங்கல்ல.
என்ன சார் சைலண்டா இருக்கீங்க?
இப்ப அரசியல்ங்கிறது ஒரு போருங்க, ஒரு சண்டை. அங்க நீ என்ன கத்தி எடுத்துட்டு வரியோ அதே கத்தி தான் நானும் கொண்டாடுவேன்.
நான் கேக்குறதுக்கு பதில் நீங்க இலவசங்களுக்கு எதிரானவர்கள் தானே, இலவசங்களுக்கு எதிரானவர்கள் தானே, rowdy கல்ச்சர்னு சொன்னவங்க தானே நீங்க, உச்ச நீதிமன்றத்துல வழக்காடினவங்க தாங்க நீங்க.
அங்க அங்க சண்டையில there is there is there is no compromise in war and love. நீங்க என்ன கத்தி எடுத்துட்டு வரீங்களோ, நீங்க என்ன துப்பாக்கி எடுத்துட்டு வரீங்களோ
இந்திய நாடு இந்திய
பேசலாம் பேசலாம்.
அதே தான் நாங்க கொண்டாடுவேன்.
எஸ்ஆர் SRS Ibrahim, எஸ்ஆர்எஸ் இப்ராஹிம், ஸ்ரீகாந்த், உங்களுடைய நேரம் முடிஞ்சிருச்சு.
இங்க ஒரு நிமிஷம் நாங்க எதுவுமே கொண்டு வரல. எங்களிடம் அரசியல் இருக்கிறது, எங்களிடம் மக்களுடைய மக்களுடைய சக்தி இருக்கிறது.
நான் வரேன் நான் வரேன் இரண்டாவது சுற்றுல வரேன்,
நாங்கள் மக்களிடம் அரசியல் களம் காணுவோம்.
<laughs> நீங்க
இரண்டாவது சுற்றுல வரேன்.
அதுதான்.
ரெண்டு பேருக்கும்
ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பீங்களா? நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க கூடாதா?
ரிலாக்ஸா பேசுங்க ஸ்ரீகாந்த் சார்.
ஐயோ கடவுளே.
இவ்வளவு தூரம் நீங்க அவசரப்பட்டு.
பேசலாம் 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 இப்ராஹிம்.